முட்டையில் உள்ள எண்ணற்ற சத்துக்கள் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஆரோக்கியம் தரும் உணவு. முட்டையை எப்படி சாப்பிடுவது? omlette போட்டு சாப்பிடுவதா அல்லது அவித்து சாப்பிடுவதா? எப்படி சாப்பிட்டால் உடலுக்கு நல்லது, சத்துக்கள் அதிகம் என்ற கேள்வி நம்மில் பலருக்கும் எழுவது உண்டு. இந்த வீடியோவில் உங்கள் சந்தேகங்கள் அனைத்திற்கும் விடை உண்டு. ஆம், வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஊட்டச்சத்து, protein, விட்டமின்கள் ஆகியவற்றின் பவர் ஹவுஸ் தான் முட்டைகள் என்கின்றனர் மருத்துவர்கள். இதில் பலரும் விரும்புவது omlette அல்லது அவித்த முட்டை. இந்த இரண்டிலும் ஊட்டச்சத்து, கலோரிகள், நன்மைகள் உள்ளன. முதலில் அவித்த முட்டையில் உள்ள தனித்தன்மை வாய்ந்த நன்மைகள் என்னென்ன என்பனவற்றை பார்க்கலாம். அவித்த முட்டை தயாரிப்பதற்கு எளிமையானது, சுவையானது, கூடுதலாக கலவைகள் எதுவும் சேர்க்க தேவையில்லை. அமெரிக்க வேளாண் துறையின் கூற்றுப்படி ஒரு அவித்த முட்டையில் உயர்தரமான 6 கிராம் protein உள்ளது. இது மசில் டெவலப்மெண்ட் மற்றும் சேதத்தை சரி செய்ய உதவுகின்றது. மேலும் அவித்த முட்டையில் விட்டமின் B12, A மற்றும் D உள்ளது. இது மட்டுமின்றி இரும்புச்சத்து, கால்சியம், மக்னீசியம், சிங்க் உள்ளிட்ட கனிம சத்துக்களும் உள்ளன. தேவையற்ற கிரேவிங்ஸ் மற்றும் உடல் எடை கூடுவதை தவிர்க்கின்றது. மேலும் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உள்ளது. இது ஏஜ் ரிலேட்டட் ஐ டிக்னரேஷன் எனப்படும் கண் பார்வை தொடர்புடைய ஒளிக்குவிய சிதைவு நோய் வராமல் பாதுகாக்கவும் செய்கின்றது. கிளினிக்கல் நியூட்ரிஷன் எனப்படும் அமெரிக்க மருத்துவ பத்திரிகையில் வெளியாகியுள்ள ஆய்வுக் கட்டுரையில் ஒரு பெரிய முட்டையில் 78 கலோரிகள் உள்ளன. இது உடல் எடையை குறைக்க விரும்புபவர்களுக்கு உகந்தது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக ஆம்லேட்டில் என்னென்ன நன்மைகள் உள்ளன என்பதை பற்றி பார்ப்போம். omlette என்பது நமக்கு முட்டையுடன் மேலும் பல பொருட்களை சேர்த்து சாப்பிடுவதற்கு உதவுகின்றது. குறிப்பாக காய்கறிகள், சீஸ் மற்றும் இறைச்சி துண்டுகளை கூட இதில் போட்டு தயாரிக்கலாம். இது மேலும் அதிக ஊட்டச்சத்தை நாம் எடுத்துக்கொள்வதற்கு உதவுகின்றது. காய்கறிகளை சேர்ப்பதன் மூலம் ஃபைபர் கண்டென்ட் கிடைக்கின்றது. மேலும் கூடுதல் விட்டமின்கள், மினரல்கள் கிடைக்கின்றன. எனவே நாம் ஆம்லெட்டில் சேர்க்கும் பிற உணவுப் பொருட்களை பொறுத்து அதன் சத்துக்களும் மாறுபட செய்கிறது. ஆம்லெட்டில் எதுவும் சேர்க்காமல் அப்படியே பொரித்தால் அது அவித்த முட்டையில் உள்ள அனைத்து சத்துக்களையும் நமக்கு தரும். அதே நேரம் சீஸ் மற்றும் எண்ணெய் சேர்க்கும் போது தேவையற்ற கொழுப்புகள் உடலில் சேர வாய்ப்புள்ளது. வெறும் ஆம்லெட்டில் உடலுக்கு தேவையான கொழுப்பு சத்து உள்ளது. இது இதய ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கின்றது. முட்டையில் உள்ள மோனோன்சாச்சுரேட்டட் மற்றும் பாலி அன்சாச்சுரேட்டட் வகை கொழுப்புக்கள் கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்ள உதவுகின்றன. எனவே ஆம்லேட்டில் சீஸ் மற்றும் எண்ணெயை கலக்காமல் காய்கறிகள் மட்டும் கலந்து சமைத்து சாப்பிட்டால் உடலுக்கு முழு பலனை கொடுக்கின்றன. அவித்த முட்டை அல்லது omlette இவை இரண்டில் எது அதிக கலோரிகள் உள்ளன என்பதை பற்றி பார்க்கலாம். அவித்த முட்டையில்தான் அதிக கலோரிஸ் உள்ளது. இதில் கொழுப்பற்ற கலோரிகள் 78 உள்ளது. ஆனால் ஆம்லேட்டில் காய்கறிகள், சீஸ், எண்ணெய்கள் சேர்க்கப்படுவதால் கூடுதல் கலோரிகள் அதில் சேர்கின்றன. இதனால் உடல் எடையை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள விரும்புபவர்களுக்கு அவித்த முட்டையே நல்லது. omlette அல்லது அவித்த முட்டை ஆகிய இரண்டில் எதில் கொலஸ்ட்ரால் அதிகம் உள்ளது என்பதை பற்றி பார்ப்போம். இவை இரண்டிலும் உள்ள மஞ்சள் கருவில் கொலஸ்ட்ரால் உள்ளது. முட்டையின் மஞ்சள் கருவில் 186 mg, அதாவது 186 மில்லிகிராம் கொலஸ்ட்ரால் உள்ளது. எனவே மஞ்சள் கருவை தவிர்த்துவிட்டு அவித்த முட்டை அல்லது omlette தயாரித்து சாப்பிட்டால் கொலஸ்ட்ரால் இல்லாமல் அதே நேரம் தேவையான புரோட்டீன்களையும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்து உங்கள் கமெண்ட்டுகளை பதிவிட்டு நண்பர்களுக்கும் பகிரலாமே.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.